வீடுகளுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்படும் என வெளியான தகவலுக்கு அமைச்சர் சிவசங்கர் மறுப்பு. சலுகைகள் தொடரும் என்றும் விளக்கம். வீடுகளுக்கு மட்டும் மின் கட்டண உயர்வை நிறுத்தினால் போதாது. கட்டண உயர்வை தமிழக அரசு முற்றிலுமாக கைவிட அன்புமணி வலியுறுத்தல். கோபிச்செட்டிபாளையம் பகுதியில் பெய்த கனமழையால் 10,000த்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் சேதம். விவசாயிகள் கவலை. தொழிலாளர்கள் போராடி பெற்ற சட்ட உரிமைகளை நடுவண் அரசு பறிக்க முயற்சிப்பதாக புகார். தமிழகம் முழுவதும் தொழிற்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். வேலூர் மாவட்டத்தில் கொரோனா பரவலை தடுக்க அதிகாரிகளும் மருத்துவர்களும் தொடர்ந்து கண்காணிப்பு. ஆட்சியர் சுப்புலட்சுமி தகவல். நீதித்துறையில் பணியில் சேர குறைந்தபட்சம் 3 ஆண்டுகள் வழக்குரைஞராக பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு. மாணவர்களின் உயிரை பறிக்கும் நீட் தேர்வை ஒழித்துக்கட்ட நடுவண் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். கேரள மாநிலம் மூணாறில் குவிந்த சுற்றுலா பயணிகள். போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த முடியாமல் காவல்துறையினர் திணறல். அரசு கல்லூரிகளில் 120 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்களை காணொலி வாயிலாக திறந்து வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பல்லடம் அருகே சாய ஆலை கழிவுநீர் தொட்டியை தூய்மைப்படுத்திய போது நச்சுவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்தது குறித்து காவல்துறை விசாரணை.